ஒரு அழகான காலை பசுமையான கிராமத்தில் இனிய காற்றும் மலர்கள் நகலும் சூரியன் மெதுவாக அங்காடி கிடந்தது. அந்த நேரத்தில் ஒரு அறிவான காகம் வானில் சுறுசுறுப்பாக பறக்குது. அது எப்போதும் சுவையான உணவும் தண்ணீரும் தேடிக் கொண்டிருக்கும். அந்த கிராமத்தில் ஒரே ஒரு பழைய கிண்ணம் இருந்தது. அதில் கொஞ்சம் தண்ணீர் மட்டுமே இருந்தது. காகம் ஆர்வமுடன் அந்த கிண்ணத்தை நோக்கினான். ஆனால் கிண்ணத்தில் தண்ணீர் தாழ்ந்திருந்தது. காகம் சிந்திக்க ஆரம்பித்தது. எப்படி நீரை அதிகமாக்குவது என்று. அதனுக்கு புதுவிதமான யோசனை வந்தது. சிறிய கற்களை போடுவது. காகம் சுற்றுப்புறம் உள்ள மண்ணிலுள்ள சிறிய, மிருதுவான கற்களை கண்டுபிடித்து ஒன்று ஒன்று எடுத்துக்கொண்டு கிண்ணத்துக்கு திரும்பினது. ஒவ்வொரு கறையும் கிண்ணத்தில் வைக்கும்போது தண்ணீர் மெதுவாக உயரத் தொடங்கியது. இறுதியில் தண்ணீர் காகத்தின் வாய் வரை வந்து சேர்ந்தது. இப்போது காகம் கிண்ணத்தில் உள்ள தண்ணீரை குலுக்கி உண்டாகும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொண்டது. அது தனது அறிவையும் முயற்சியையும் பெருமையாக உணர்ந்தது. இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுவது, சிரமத்தில் நமது சிந்தனை, முயற்சியால் எதையும் சாதிக்க முடியும். முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். இந்த உரை எளிய தமிழில் குழந்தைகளும் நன்றாக புரிந்துகொள்ளும் வகையில் எழுதப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், மற்ற குழந்தைகளுடன் பகிரவும், மேலும் கல்வி வீடியோக்களுக்காக இந்த சேனலை பின்தொடரவும்.